நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது வாழ வாழ தான் ஆட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வாழை ஆட்டுதுன்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அந்த நாயை குளிப்பாட்டுற அப்படின்னு நீங்க கேட்கறது நமக்கு தெரியுது. என்ன பண்ணி தொலைகிறது நாய், யாரும் நாதி இல்லாம தெரியுதே, சரி போய் தொலையுது, நம்மளாவது அதுக்கு ஒரு நாதியாக இருப்போம் அப்படின்னு கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சா அது நம்மளையே கடிச்ச கதையா. இந்த சவுக்கு சங்கர்னு ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்குன்னா, அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போல, பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் போல, இதுவரை கடந்த தேர்தல்கள் எல்லாம் இவர் சொன்னது அப்படியே நூறு சதவீதம் நடந்துட்டது போல, இவர் அப்படியே அரசியலை கரைச்சு அப்படி கிரைண்டர்ல போட்டு அரைச்சு இவர் குடிச்சது மாதிரி இவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான் நிலவ போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். நீங்களே பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சவுக்கு சங்கர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் களம் காண்பேன், நான் சுயேட்சையா கூட நிற்பேன். ஏன் வந்து நில்றா, டேய் டேய் சவுக்கு வந்து நில்றா. அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். சவுக்கு சங்கர் மீது ஏன் நமக்கு இவ்வளவு கோபம் வருது? அவனெல்லாம் ஒரு நாய், அவனெல்லாம் மதிக்க தேவையில்ல அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா ஏதோ ஒண்ணு அரசியல் பேசுறான், திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறான் அப்படின்னு இங்க இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் அவனுக்கு சில்லறைய செதற விட்டது உண்டு. நாம ஆரம்பத்துல இருந்தே சவுக்கு சங்கரை ஒரு கண்ணோட்டத்திலே தான் வச்சிருக்கோம். எந்த இடத்தில் சவுக்கு சங்கரை ஆதரிக்கணுமோ அந்த இடத்துல சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறோம், எந்த இடத்துல தூக்கி போட்டு கழுத்தாம்போட்டிலேயே மிதிக்கணுமோ அந்த இடத்துல நம்ம மிதிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி அரசியல் பேசுறோங்கிற பேர்ல ஒரு கட்சியை புறக்கணிச்சிட்டு, அதாவது நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து போட்டியிலேயே இல்லை அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் நிறுவ விரும்புறாரு. எதுல நிறுவ விரும்புறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, ஓராண்டு காலம் தான் இருக்கு. இந்த ஓராண்டு காலத்துல திமுக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து இப்பவே அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பிச்சிட்டாங்க, தேர்தல் வியூகங்கள் வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் போன்ற இல்லை வேற ஏதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்த பெண்ணுங்கிற கம்பெனி, இந்த மாதிரி திமுக ஒரு பக்கம் இருக்க, அதிமுக ஒரு பக்கம் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தர் கிடைச்சிட்டா, நம்மளை வந்து வெற்றி வாகை சூட வச்சுட்டா, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் பொறுப்பில் யார் உட்கார வைப்பாங்களோ அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்து, திமுக முன்னூத்தி ஐம்பது கோடி பிரசாந்த் கொடுத்தது, பிரசாந்த் கிஷோர் கொடுத்தது போல நம்மளும் கொடுத்து அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு அதிமுக ஒரு பக்கம். இப்ப தமிழகத்தை மீட்க போறோம் அப்படின்னு அதிமுக பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. அவங்களுடைய பிரச்சாரம் வெல்றதுக்கு வாழ்த்துக்கள். அதே போல திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரங்களை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. என்னதான் ஆளுகின்ற கட்சி நான்காண்டு காலம் இந்த நிலத்தை ஆண்டிருந்தாலும் அவங்க ஆண்ட லட்சணம் அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களும் இப்பே தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வந்து இங்க இருக்கிற ஆடு மாடுகளுக்கான அரசியல், இங்க இருக்கிற விவசாயிகளுக்கான அரசியல், பனையேறிகளுக்கான அரசியல், நிலத்துக்கான அரசியல், மண்ணுக்கான அரசியல், மழைக்கான அரசியல்னு அவங்க ஒரு பக்கம் கிட்டத்தட்ட நான்காண்டு காலமாகவே திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்தே அந்த செயல்பாடு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இப்ப நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அவங்களும் இதுல வந்து தனிச்சு போட்டின்னு சொல்லி ஒரு வாதத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மூன்று முனை போட்டி தான் எல்லா ஊடகங்களும் பேசுது. எல்லா ஊடகங்களும் பேசுதுன்னா எல்லாமே திமுக கட்டுப்பாட்டுல இருக்கு.
எல்லா ஊடகமும் அதை தாண்டி ஒரு வார்த்தை கூட பேசிட்டாலோ இல்லை குறைச்சி பேசிட்டாலோ உடனடியாக அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும், அவங்களுக்கு ரைடு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மாநில அரசாங்கம் வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கே பல பேர் சொல்லுவாங்க, மீடியாவை வந்து மோடி கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு, பாஜக வட மாநிலங்களில் கண்ட்ரோலில் வச்சிருக்கு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கண்ட்ரோலில் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வச்சிருக்கிறாரு. இல்லை அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாராவது ஒரு நபர் கூட வச்சிருக்கலாம். அது யாரு வச்சிருக்காங்களோ அந்த சொப்பன சுந்தரியை யார் வச்சிருந்தா நமக்கு என்ன? நமக்கு தேவை இந்த ஊடக அறத்தை ஊடகங்கள் கடைபிடிக்குதா அப்படின்னா எல்லா ஊடகமும் ஒன்று சேர்ந்தால் போல இங்கு மும்முனை போட்டி தான், நாலாவது முனைன்றது இல்லை. இங்க ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, மூன்றாவதாக விஜய் அவர்கள் நிக்க போறாரு. அதை வந்து சவுக்கு சங்கரும் பிரதிபலிக்கிறார். ஏன்னா இந்த ஊடகத்துல இருந்து அந்த ஆளுகின்ற கட்சி கிட்ட பொறுக்கி தின்னவங்க இருப்பாங்கல்ல, அந்த பொறுக்கி தின்ன பொறுக்கி திண்ணிகள் ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க செயல்பாடாக அவங்க கருத்தியலாக வெளிப்படுத்துவாங்க. ஏற்கனவே ஸ்டிங் ஆபரேஷன்ல பார்த்தோம். நல்ல வேளை ஸ்டிங் ஆப்ரேஷன்ல இந்த சவுக்கு சங்கர்லாம் மாட்டல, அவர் வேற ஆப்ரேஷன்ல மாட்டியிருக்கிறாப்ல. வேற ஆப்ரேஷனா நீங்க எங்கேயும் அங்க போயிடாதீங்க, அவருக்கு ஏதாவது எய்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னாங்க, அதற்கெல்லாம் நம்ம போல. அவருடைய பர்சனல் வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்ம தலையிடக்கூடாது, அது அறமும் கிடையாது. நிறைய பேர் வந்து கமெண்ட் எழுதுறதெல்லாம் பார்க்குறேன், அவர் வந்து அந்த பெண்மணி கூட இப்படி இருந்தார், அதெல்லாம் நம்ம எப்பவுமே விமர்சிக்கவே கூடாது. அரசியலாக சவுக்கு சங்கர் என்கின்ற அந்த அநாத நாயை நம்ம என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். என்ற அநாத நாயை உன்னை இந்த திமுக பிடிச்சி உள்ள போட்டப்ப அதிமுக குரல் கொடுத்துச்சோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்தாரோ இல்லையோ, அதிமுக நீ வாங்கி தின்ன காசுக்கு உன்கிட்ட காசு கொடுத்துட்டமே நம்மளுடைய விசுவாசி ஒருத்தன் மாட்டிக்கிட்டானே அப்படின்னு அதிமுக பேசுச்சோ இல்லையோ, முதல் குரலாக நாம் தமிழ் கட்சியோட தலைமை சீமான் அவர்கள் தான் பேசினாரு. அடக்குமுறைக்கு உட்படுத்தாதீங்கன்னு. உன் மேல கஞ்சா கேஸ், கஞ்சா குடிக்கி அப்படின்னு உன்னை சொன்னாங்க. சவுக்கு சங்கர் கஞ்சா போதைக்கு அடிமையான ஒரு கஞ்சா குடிக்கி நாயி அப்படின்னு சொன்னப்ப கூட கஞ்சா வழக்குகள் பொய்யாக கூட போடப்படலாம், போலியாக கூட இந்த மாதிரிலாம் ஏற்கனவே காவல்துறை போட்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தை பேசி, நீ கஞ்சா குடிக்கியா இருந்தாலும், நீ என்னதான் சரக்கடிக்கிறவனா இருந்தாலும் அந்த இடத்துல நீ தவறு பண்ணியிருக்க மாட்ட, ஏன்னா நீ கையெழுத்து போடுவதற்கு போய் தங்கி இருக்கும் பொழுது இந்த மாதிரி இல்லீகல் வேலையில செய்ய மாட்ட அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் உனக்கு ஆதரவா பேசினார். அதையெல்லாம் மறந்துட்டு உனக்கு விபத்து ஏற்பட்டுச்சு, அது விபத்தா இருக்குமோ இல்லை திட்டமிட்ட விபத்தை ஏற்படுத்தியிருக்காங்களோ அப்படிங்கிற கேள்வியை கேட்டதும் நாம் தமிழர் கட்சி தான். நீ ஒவ்வொரு முறை சிறைக்கு போகும் பொழுதும், நீ உன்னை திமுக அரசு வந்து ஒவ்வொரு தடவையும் உன்னை ஜெயிலில் போட்டு லாடம் கட்டும்போது இங்கு பேசியது நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சியை வந்து நீ போட்டியா கருத மாட்ட. அப்புறம் போட்டியா கருத மாட்டா எப்படி கருதுவ? அதுல நக்கல் வேற, நையாண்டி. ஏண்டா நீ சொல்வது போல நீ டேட்டா வைஸ் பேசு. சரி, டேட்டா வைஸ் பேசுற, திமுகவினுடைய வாக்கு வங்கி சதவீதம் எவ்வளவு? நீ சரியான ஆண்மகன் சொல்றாத. அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு தெளிவா சொல்லு. கூட்டணி கட்சிகளை சேர்க்காத. அதிமுக கூட்டணியில பாஜக இருக்குது, பாமக இருந்துச்சு, தேமுதிக இருந்தாங்க, அவங்க எல்லாத்தையும் விட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரெண்டு தேர்தலையும் எடு.
அதிமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படின்னு நீ தனிப்பட்ட முறையில எவ்வளவு சொல்லுவ? ஒரு இருபது சதவீதம் சொல்லுவியா? திமுக இந்த விசிகா, அல்ற சில்ற கம்யூனிஸ்ட், மதிமுக, இதை எல்லா இந்த அல்ற சில்ற எல்லாத்தையும் கழிச்சிரு. திமுகவினுடைய ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு சொல்லு? இருபது பர்சன்டேஜ் இருக்குமா? இருபது பர்சன்டேஜ் இருக்கின்ற திமுக பெரிய முனையா, தனியா நிக்கிறதுக்கு துப்பு இல்ல, பத்து பேரோட கூட்டணி சேர்ந்துட்டு பண்ணி மாதிரி நிக்கிறாங்க, அது பெருசா இல்லையா? அவங்க வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட். அதே போல அதிமுக அதுவும் பல கட்சி கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி ஒன்னுத்துக்கும் இல்லை. இன்னைக்கு கூட ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்குது, எவ்வளவு வேணாலும் சோறு போடுறேன் ஆனா பாஜகவுக்கு ஓட்டு மட்டும் போட மாட்டேன் அப்படின்னு ஒரு காமன் மேன், ஒரு பொதுமக்கள்ல ஒருத்தன் காரி துப்பி இருக்கிறான். அந்த பாஜக கூட கூட்டணி, அதே போல பாமக கூட்டணியில இருந்துச்சு, தேமுதிக கூட்டணியில இருக்கு. அப்ப அந்த கட்சிகள் இப்படி பத்து கட்சிகளோட சேர்ந்து அதிமுக நிக்குது, அது ஒரு முனையா. நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிக்கிறேன்னு நாங்க தெளிவா சொல்லியாச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டாரு, வேட்பாளர்களை தேர்வு செஞ்சு அறிவிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியை ஒரு முனையா கருத முடியாது. அதுக்கு பதிலா விஜயை நாங்க கருதிக்கிறோம். ஏன் விஜயை நீ கருதுற? விஜய்க்கு எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு? தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஓராண்டு காலம் தான் ஆகுது. விஜயை மூன்றாவது முதல்வர் வேட்பாளர் கேண்டிடேட்னு ஏத்துக்கிற திருவாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாய் சவுக்கு சங்கர் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்களை சொல்றதுக்கு உனக்கு ஏன் இவ்வளவு பயம்? ஏன் வாக்கு வங்கி வாங்கிரோம்னு பயமா? ஏய், விஜய் அவர்கள் இதுவரை நிரூபிக்கல, தேர்தலில் நின்று களத்துல நின்று அவர்கள் நிரூபிக்கல அவர்களுக்கு எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்கு. அவங்க அந்த ஒன்னு ரெண்டு கவுன்சிலரு அங்கங்க ஊராட்சி மன்றத்தில் நின்று வென்றிருக்கலாம். அதுவும் விஜய் அபிஷியலா அறிவிச்சு அவங்க நிக்கல, அவங்க விஜய் ரசிகருங்கிற போர்வையில அவங்க சுயேட்சையா நின்று வெற்றி வென்றிருக்கிறாங்க. அதுல அவங்க வெற்றி பெற்றாங்களா இல்ல அது எப்படி டபுள் பாஸ் பண்ணாங்க, அதுல இருநூறு ரூபா கொடுத்ததாகலாம் சில செய்திகள் பேசப்படுது. அதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிறத இனிமேல் வருகின்ற தேர்தலில் பேசலாம். ஆனால் இதுவரை தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்று ஓட்டு சதவீதம் இவ்வளவு இருக்கு அப்படின்னு நிரூபிச்சதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தல் களத்துல நிக்க ஆரம்பிச்சு ஒன்னு புள்ளி ஒன்னு வாக்கு சதவீதத்திலிருந்து இப்ப எட்டு புள்ளி பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் வாங்கி நிரூபிச்சிருக்கு. திமுக அதிமுகவுக்கு அடுத்த கட்டமாக மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அந்த கட்சியை நீ கருத முடியாது, தனிச்சு நிக்கிறாங்க. அவங்க என்னங்க ஆடு மாடுகளுக்கு அரசியல் பேசுறாங்க, அவங்களெல்லாம் வந்து என்ன அதிகபட்சம் போனா இன்னொரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட போமா, ரெண்டு பர்சன்டேஜ் கூட போனா பத்து பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் திமுகவினுடைய தனி வாக்கு வங்கியில சரிபாதி. எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி, நூறு வருஷ திராவிடம், பெரியாரு, அண்ணா, கருணாநிதினு பல பேர் கொட்டை போட்டு பழந்துன்னு கொட்டை போட்டு அப்படி வளர்த்த கட்சி இருபது சதவீதம். அண்ணன் சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட உழைப்புல தமிழ் தேசிய அரசியல்னா இங்க வந்து அரங்கத்துக்குள்ள பேசிட்டு இருந்த அரசியலை பொது மேடையில பேசி அதை தமிழ் தேசிய அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களை அரசியல் படுத்தி பத்து சதவீத வாக்கு வாங்கி இருக்கிறாங்க. இதை நீ எவ்வளவு பெருமையா பேசியிருக்கணும். ஆனா நீ என்ன பண்ற, எப்படியாவது மட்டம் தட்டணும் அப்படின்னு நக்கலா ஏளனம் பண்ணி சிரிச்சு, சரி யாருக்கு நீ என்ன வியூவர்ஸ்க்காக பேசுற, உனக்கு தனித்த அரசியல் நிலைப்பாடுன்னு ஒண்ணு இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக காலம் நக்குன, அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து உள்ள தூக்கி போட்டு தொண்டையிலேயே மிதிச்சதுக்கு அப்புறம் அதிமுக காலம் நக்க போயிட்ட. அதிமுகவில் சிடிஆர் நிர்மல்குமார்ல இருந்து எல்லாரும் உனக்கு கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டாங்க. அவங்களுக்கே விபூதி அடிச்ச ஆள் தானே நீ. இருக்கிற எல்லா ரியல் எஸ்டேட் கம்பெனிலையும் போய் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்றது, அவங்கள்ட்ட கமிஷன் காசு கேட்கறது, இல்லைன்னா உன் கம்பெனியை பற்றி நான் அசிங்க அசிங்கமாக எழுதி விட்டுருவேங்கிறது, பேசிடுவேங்கிறது, இப்படி ஊடகத்தில் இருந்துக்கிட்டு ஊடகவியலாளருங்கிற போர்வையில அறமற்ற வேலையை செஞ்சவன் தான் இந்த சவுக்கு சங்கர். நம்மளும் சரி போய் தொலைறான் அப்படின்னு விட்டோம்னா நல்லா தலையில ஏறி காதலியே செய்வான் போல இருக்கு. ஏண்டா கேட்க ஆள் இல்லை, நாம் தமிழர் கட்சி ஒரு முனையே இல்லை, நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னா என்ன வெங்காயத்துக்கு அண்ணன் சீமான் அவர்களை நேரில் வந்து சந்திச்ச? எதுக்கு சந்திச்ச? உனக்கு பேசுனதுக்காக உடனடியாக நன்றி தெரிவிக்க போனேன். அன்னைக்கு நன்றி இருந்துச்சு அந்த நாய்க்கு, ஆனா இன்னைக்கு நன்றி இல்லை. டேய், உன் அலுவலகத்துல உன் வீட்டில் சாக்கடை கழிவை, மனித கழிவை அள்ளி கொண்டு வந்து கொட்டினப்ப கூட அதுக்கு கண்டனம் தெரிவித்து அதிகமாக பேசுனது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகளும் தான். நாங்கள் தான் பேசணும். இது எப்படி இது ஏற்புடையதா இருக்கும்? இப்படி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொருத்தர் போனா தவறா பேசுனதை தவறா புரிஞ்சுக்கிட்டு திமுக கொடுக்குற காசுக்காக, செல்வ பெருந்தகை கொடுக்குற காசுக்காக, காங்கிரஸ் கட்சி கொடுக்குற காசுக்காக இந்த மாதிரி போராட்டம்ங்கிற பேர்ல இப்படி அடக்குமுறையை ஏவிருக்காங்கன்னு பேசுனது நாங்க தான். அன்னைக்கெல்லாம் எங்க போன? ஊடகத்தை நாங்க மூடிட்டு போறேன், என்னை வாழவே விட மாட்டேங்கிறாங்கன்னு கண்ணீர் விட்டு கதர்னிய. அன்னைக்கும் உனக்கு ஆறுதலாக இருந்தது நாங்க தான். நாங்க ஒரு முனையா இல்லை, ஆனா விஜய் ஒரு முனையாக இருக்கிறாரு, திமுக ஒரு முனை, அதிமுக ஒரு முனை. சத்தியமா சொல்றேன், நீ பண்ணதுல ஒண்ணு நல்லது என்ன தெரியுமா? இந்த மூணு கட்சிகள் கூட எங்களை சேர்க்காம இருந்தது. அது வரைக்கும் நாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா திமுக ஓட்டுக்கு காசு கொடுத்து, குவார்டர் கொடுத்து, கோழி பிரியாணி கொடுத்து, தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஆளை வண்டி வண்டியா ஏத்திட்டு போய் அப்படி படம் காமிச்சு இப்ப ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்காருல்ல, ஓரணியில் தமிழ்நாடு, நாளுக்கு நாள் ஒவ்வொரு பேர் வைக்கிறார். இந்த அடுத்த வீடியோல வச்சு செய்கிற ஓரணியில் தமிழ்நாடு, அது எப்படி நீங்க கிழிச்சு இந்த கம்பு கட்டுறீங்கன்னு அடுத்த வீடியோல பேசுவோம். ஓரணியில் தமிழ்நாடு இப்படி வெற்று விளம்பரங்கள் போட்டு பிரசாந்த் கிஷோருக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் காசு கொடுத்து எப்படி நம்ம ஜெயிக்கலாம்னு ஸ்ட்ராட்டஜி அமைச்சு விளம்பரம் பண்ணி ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு, நல்லா வாயிலே கொடுத்துட்டு போனாரு அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க விளம்பரம் செய்து அதிகாரத்துக்கு வந்திருக்கு திமுக. அவங்களோட எங்களை சேர்க்காம இருந்தது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க பணநாயகத்தால வென்றவங்க. அதிமுக திமுகவுக்கு சளைச்சது இல்லை, அவங்களும் பணநாயகத்துல கொளுத்தவங்க தான். அவன் ஐநூறு ரூபா கொடுத்தா இவன் முந்நூறு ரூபா கொடுப்பான், அவன் ஆயிரம் ரூபா கொடுத்தா இவன் ஐநூறு ரூபா கொடுப்பான். ஆக மொத்தம் அதிமுக திமுக ரெண்டு திராவிட கட்சிகளும் பணத்தால தான் வெற்றி பெறாங்களே ஒழிய பணம் இல்லாம நேர்மையாக ஜனநாயக வழியில் தேர்தலை சந்திச்சாங்கன்னா தெருமுக்குல நிக்கிறதுக்கு கவுன்சிலருக்கு கூட திமுகவோ அதிமுகவோ வெல்லாது. அவங்க ரெண்டு பேர்ல ஒரு முனை, அவங்க ஒரு முனை, இவங்க ஒரு முனை, அந்த இடத்துல உங்களை எப்படி சேர்க்கறது அப்படின்னு நீ நினைச்சு விட்டுருக்க பத்தியா, அதுக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம், உண்மையிலுமே வரவேற்கிறோம். ஆனா இந்த மூணாவது முனைன்னு ஒண்ணு சொன்ன பத்தியா, நீ திமுக அதிமுக கூட ரெண்டு பேரும் ஆட்சியில இருந்திருக்கிறாங்க, அவங்கள நீ சொல்ற சரி ரைட்டு ஏத்துக்கலாம். ஆனா மூணாவதா ஒரு முனையை சொன்னில்ல, அந்த முனை நேத்து ஒரு போராட்டம் பண்ணுச்சு. அந்த போராட்டத்தை நீ பாத்தியா? ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எப்பா மேல அந்த மரத்துல ஏறாத இறங்கு
மரத்து மேல ஏறாத நண்பா, நண்பா, மரத்து மேல ஏறாத நண்பா, கொஞ்சம் இறங்கு நண்பா, பிளீஸ் நண்பா, மரத்துல இருந்து இறங்கு நண்பா. உயர.
அப்படின்னு கத்துற அளவுக்கு ஒரு தொண்டர் கூட்டம். அந்த தொண்டர் கூட்டத்தை வைத்துக்கொண்டு அரசியல் படுத்தி அவங்க மூணாவது மூணா முதலமைச்சர் அவர் தனிப்பெரும்பான்மையில தனிச்சு நின்று வெற்றி பெற்றுவார். சரி, உன் கனவுக்கு இங்க பாரு, நீ வீடியோ போட்டு லைக்ஸ் வரல வியூஸ் வரல அப்படிங்கிறதுக்காக எதையாவது பேசாத. ஏ அவன் கட்சிக்காரன் மொத்தத்துக்கு நூத்தம்பது கொடிக்கம்பம் தான் போட்டிருக்கான், அதுல நூறு கொடிக்கம்பத்தை திருடிட்டு போயிட்டாங்க. இப்ப திமுக வாழைத்தார திருடும், திமுக கட்சி கூட்டத்துக்கு போனால் வாழைத்தார திருடுவாங்க, சேரை திருடுவாங்க, அங்கே போறவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க, கழக உடன்பிறப்புகளே திருடிட்டு போவான்னு வையு. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அதிமுகவிலையும் அதே போல தான், அதிமுகவுக்கு போனால் சேரை தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு அதிமுக கூட்டங்கள்லேயே. அப்ப அதுவும் ஒரு மாதிரி திருட்டு கும்பல் தான். அந்த மாதிரி இப்ப நூற்றம்பது கம்பி போட்ட இடத்துல நூறு கம்பியை திருடிட்டு போயிருக்கான். இது இல்லாம ரோட்ல போறான் வர்றவனை மறிச்சு, அதாவது மக்கள் மனதில் அவர் நீங்காத இடத்தை பிடித்து விடுவார் தனிச்சு நின்று அப்படின்னு சொல்றியே, அதே சாலையில போற ஒரு மக்கள், அதாவது ஐயருங்க இவர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு பாட புத்தகத்துல படிச்சிருக்கோம்ல, அப்படி ஊர்ல வந்து அமைதியா இருக்கக்கூடிய ஐயர்வாள் ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, சாலையை மறிக்கிறாங்க, ஏன் ரோட்டை மறிக்கிறீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்டதுக்கு அப்படி தாண்டா மறிப்போம் அப்படின்னு யாரு ஒரு பொதுமக்கள்கிட்ட பப்ளிக் கிட்ட எப்படி பேசணும், ஒரு அரசியல் கட்சியில நம்ம வந்து நிக்கிறோம், அந்த போராட்டத்துக்கு வந்து நிக்கிறோம், அந்த அரசியல் தெளிவு கூட இல்லாம அவங்க பேட்டி கொடுக்குறங்கிற பேர்ல அவங்க கொடுத்த பேட்டியெல்லாம் நீ பாத்தியா? இல்ல நீ பார்த்துட்டு நீ இப்படி பேசுறேன்னு வையேன், நீ ஏதோ ஒரு நோக்கத்தோட தாண்டா செயல்படுற. ஆனா நீ அதை பார்த்துட்டு அவங்கள மூணாவது மூணு மறுபடியும் இன்னொரு தடவை எங்கேயாவது பேசுறேன்னு வையேன், உன்னை விட ஒரு பைத்தியக்கார கூமுட்டை எவனும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ பார்க்காம பேசிட்ட அப்படின்னா தயவு செய்து போய் அதெல்லாம் பாரு. எதுக்காக இந்த போராட்டம் யாருக்கும் தெரியல, எதுக்காக அந்த ஆர்ப்பாட்டம் ஒருத்தனுக்கும் தெரியல, என்ன தாண்டா பண்ணுவீங்க? யாரும் எங்களுக்கு ஆள் கிடையாது, உதயநிதி ஆள் கிடையாது, சீமானவர்கள் ஆள் கிடையாது, ஸ்டாலின் ஆள் கிடையாது, நாங்க மட்டும்தான் வேர்ல்டு கப் அடிப்போங்கிறாங்க. ஏன் ஆர்ப்பாட்டத்தில் வந்து நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வேர்ல்டு கப் அடிப்போமா? நானும் போய் கிரிக்கெட் ஐசிசி தரவரிசையில் எதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வேர்ல்டு கப் நடக்குதான்னு அதையும் வேற பார்த்து தொலைஞ்சேன். நம்ம அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகல, அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காணொலி காட்சிகள் மூலியமா தான் பார்த்தோம். ஆனா ஒருவேளை நாம அங்க உள்ள இருந்திருந்தோம்னு வைங்களேன், எப்படி தெரியுமா பேசியிருப்பாங்க? நோ புசினா என்ன நான் மரத்துலாம் ஏறக்கூடாதுங்கிறா, நம்மளை பார்த்து அணில் அணிலுங்கிறாங்கன்னா மரத்துல ஏறி இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு தாவனாதானா நம்மளாம் அணில்னு ஒத்துக்குவாங்க. என்ன நான் புசினா இப்படி பேசிட்டு இருக்கா? அவர் யாருன்னா சிடிஆர் நிர்மல்குமார் காலாங்காத்தால வந்து டாஸ்மார்க் கடையை ஏன் மூடல அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. காலைல கட்டிங்க போட்டு வந்தான்னா ஆர்ப்பாட்டத்துல நிற்கிறோம். என்னன்னா நீ புசினா அஜித் குமார்லாம் நமக்கு எதிரினா அவருக்கு போய் நம்ம ஏன்னா நீதி கேட்கணும்? நம்ம தலைவர் அவர் எப்படிலாம் விமர்சிச்சு படத்துல நடிச்சிருக்கிறாரு, என்ன புசினா கொஞ்சம் கூட உனக்கு போராட்டமே நடத்த தெரியல, என்ன போனா நீ அப்படி பேசியிருப்பாங்க. ஏன்னா அரசியல் தெளிவு இல்லாத, அரசியல் புரிதல் இல்லாத ஒரு பச்சிலம் குழந்தைகள் போல அரசியல்ல உண்மையிலுமே தமிழக வெற்றி கழகத்தை பார்க்கும் பொழுது, அந்த தொண்டர்களை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பச்சிலம் குழந்தை, சின்ன பிள்ளைங்க, என்ன ஏன் பேசுறோம்னே தெரியல.
அவங்க பாட்டு போகிற போக்கில் ஒரு ஃப்ளோவில் சீமான்லாம் ஆளே கிடையாது, எங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின்லாம் ஆளே கிடையாது, அவர் என்னென்ன அப்படி பேசுறாரு, இவர் என்ன அப்படி பேசுகிறாரு. உங்கள் விமர்சனங்களுக்கு நாங்கள் பதில் சொன்னோம்னு வைங்களேன், எங்களை நாங்கள் தாழ்த்திக்கிட்டது மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் எங்களுக்கு பொருட்டே கிடையாது. நாங்கள் திமுகங்கிற பெரிய பூதத்தை எதிர்த்து அங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அதில் குறுக்க மறுக்க ஓடாதீங்க, தயவு செய்து ஓடாதீங்க. திமுக இந்த மண்ணுக்கு ஆகப்பெரும் தீங்கை இந்த நான்காண்டு காலத்தில் செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்திலையும் அப்படிதான் செஞ்சிருக்கு. காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும், கச்சத்தீவுல இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் மிக முக்கியமான காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற நச்சு பாம்பு. அந்த நச்சு பாம்பை தடி எடுத்து அடிக்க போறோம். குறுக்க மறுக்க வந்து அணில அடி வாங்கிறாங்க. அதை தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இப்படிப்பட்ட ரசிகர் கூட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் தெளிவு கிடையாது, அரசியல்னா என்னன்னே தெரியாது, ஆனாவனா கூட அரசியல்ல தெரியாது. அவங்க மூணாவது முனையா. ஆனா இந்த மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல், ஆடு மாடுகளுக்கான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அப்படின்னு இவ்வளவுத்தையும் பேசிக்கிட்டு தமிழ் இன மீட்சி, தமிழ் மொழி மீட்சி அப்படின்னு நாங்கள் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களை வந்து போட்டியாக கூட கருத மாட்டாங்க. நீ என்னடா எங்களை போட்டியாக கருதுறது? நாங்க சொல்லணும்டா, எங்களுக்கெல்லாம் இவர்கள் போட்டியே கிடையாது. நாங்க எங்களுக்கு அடுத்த தலைமுறை அவர்கள் அவங்க வந்து என்ன தத்துவம் வைப்பாங்க, சிந்தனை வைப்பாங்க, இந்த தமிழ் தேசியத்துல அடுத்த கட்ட நகர்வு என்ன, அப்படித்தான் நாங்கள் போட்டியாளரை தேர்வு செய்யணும். இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டியா நினைக்கிறது யாரை தெரியுமில்ல? காமராஜரை, கக்கனை, ஜீவானந்தத்தை, அவர்கள் கொடுத்த ஆட்சியை தாண்டி நல்லாட்சியை நாங்கள் கொடுக்கணும். அப்படித்தான் நாங்க களத்துல நிக்கிறோம். நீ யாரை சொல்லுவ? கருணாநிதியை விட சிறந்தாட்சி கொடுக்க போறேன்ப, இல்ல ஜெயலலிதா விட சிறந்தாட்சி கொடுக்க போறேன்ப, இப்ப எடப்பாடி பழனிசாமியை விட சிறந்தாட்சி கொடுப்போம்ப அதிமுகவில். இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப இருக்கிறாரு, அவர் இல்லைன்னா அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து அவருடைய ஆட்சியை நாங்கள் கொடுப்போம். இங்க ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து ஸ்டாலினுடைய ஆட்சி கொடுப்போம் அப்படிம்பீங்க. அதை தாண்டி வேற என்ன இருக்கு? இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் லஞ்சம், தெம்பும் திராணியும் இருந்தா கூட்டணிலாம் இல்லாம தனியா நிக்க சொல்ல எல்லாரையும், எல்லா கட்சிகளும் தனித்து நிற்போம், தனித்த பெரும்பான்மையோடு, பணபலம் இல்லாது, பணம் கொடுக்காது, ஓட்டுக்கு காசு கொடுக்காம, உன்ன மாதிரி இந்த புரோக்கர் பயல்கள்லாம் வருவாங்கல்ல, இந்த இடைத்தரகர்கள்லாம் இல்லாம உண்மையிலுமே மக்களுக்கு என்ன தத்துவம், என்ன சிந்தனைகளை விதைக்கணும், எது உண்மை எது பொய் அப்படின்னு ஊடக அறத்தோடு ஒரு தேர்தலை சந்திச்சுப்பார். தேர்தலில் யாரு வெற்றி பெறா, யாரு மக்கள் மனதில் இருக்கா அப்படிங்கிறது அப்ப தெரியும். அதனால தெருநாய் சவுக்கு சங்கர் நீ இப்படியே பேசிட்டு தெரிஞ்சேன்னு ஏன் போற போக்கடம் தெரியாம தெருவில் கல்லடி வாங்கி எங்கிட்டாவது படுத்து கிடப்ப. அப்பையும் நாங்க தாண்டா வரணும், நாங்க தான் வரணும். அதனால பார்த்து பேசு.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.